தாழ்ந்தவனாகவும் நினைச்சுடக்கூடாது. எனக்கு என்ன பலம், எனக்கு என்ன படிப்பு, எனக்கு என்ன சக்தி, என்னால் என்ன முடியும் அப்படிங்கிறத யார் ஒருத்தன் சரிவர தெரிஞ்சுடுறானோ அவன்தான் பண்டிதன். நாம நினைப்போம் பண்டிதன்னால் இப்ப சங்கரருக்கு தெரிஞ்ச மொத்தத்தையும் தெரிஞ்சுட்டா பண்டிதன், ராமானுஜருக்கு தெரிஞ்ச மொத்தத்தையும் தெரிஞ்சுட்டா பண்டிதன் அல்ல. எனக்கு இவ்வளவுதான் சரியா தெரியும்னு தெரிஞ்சுட்டா பண்டிதன். பண்டிதன்னா எல்லாத்தையும் தெரிஞ்சின்றவன் பண்டிதன் ஆறதில்லை. எனக்கு தெரிந்தது இது. அப்ப தெரியாத விஷயத்துல வீணா கால வைக்க மாட்டாரோ இல்லையோ, தெரியாத விஷயத்துல பேசி பெயரை கெடுத்துக்க மாட்டாரோ இல்லையோ. அறிந்ததை சரிவர எவன் புரிந்து கொள்ளுகிறானோ அவன் பண்டிதன். கடவுளை பத்தி ஆழ்வார் சாதித்தார், அறிந்தறிந்து தேறி தேறி. அறிந்து பகவானை தெரிந்து கொள்ள வேணும்னு ஆசை. தெரிஞ்சுட முடியுமான்னா ஒரு உபனிஷத்து சொல்றது உன்னால என்ன முயற்சி பண்ணாலும் முடியாதுன்னு. யதோ வாச்சோ நிவர்த்தந்தே அப்பிராப்பிய மனசாசக, நம்முடைய மனத்துக்கும் வாக்குக்கும் எட்டாதது பிரம்மம். இன்னொரு சாஸ்திரம் சொல்றது ஆத்மாவாரே திரஷ்டவ்யோ சோதவ்யோ மந்தவ்யோ நிதித்தியாசித்தவ்யா. இது பிருகதாரண்யக உபனிஷத்து. ஆத்மாவாலே பரமாத்மா கேட்கப்பட வேண்டும், மனனம் பண்ண வேண்டும், அனவரத சிந்தனம் நிதித்தியாசனம் பண்ணப்பட வேண்டும், பார்க்கப்பட வேண்டும். ஒரு உபனிஷத்து இப்படி பண்ணு கிடைச்சிடுவோங்கிறது, இன்னொரு உபனிஷத்து நீ என்ன பாடுபட்டாலும் கிடைக்காதுன்னு சொல்லுகிறது. இந்த ரெண்டனுக்குள்ளே எது சரின்னு நமக்கு தோணும் இல்லையோ? பகவானை தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனா ஆச்சரியமா சாஸ்திரக்காரர்கள் சொல்றார்கள், யார் ஒருத்தன் என் அறிவுக்கு அப்பாற்பட்டவன் இறைவன் ஒத்துனுடுறானோ அவன்தான் அறிவால தெரிஞ்சின்றவன்கிறார். எஸ்ய அமதம் தஸ்ய மதம் மதம் யஸ்ய ந வேதசா. யாரொருத்தர் பகவானை இதுக்கு மேல தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு சக்தி இல்லை அப்படின்னு ஒத்துனுடுறானோ இல்லையோ, அவன் உண்மையில தெரிஞ்சின்றவன் ஆயிடுறான். யார் ஒருத்தன் எனக்கு மட்டும் இறைவனை தெரியுங்கிறானோ இல்லையோ, அவன் தெரிஞ்சுக்கவே இல்லைன்னு அர்த்தம். யார் ஒருத்தர் தெரிஞ்சுக்க முடியாதுன்னுட்டாரோ அவர் தெரிஞ்சின்றவர். யார் ஒருத்தர் தெரிஞ்சுனுட்டேன்னு வீம்பு பேசுகிறானோ அவன் அறிந்து கொள்ளாதவன். பிரம்மத்தை தெரிஞ்சுக்கலாம். என்னன்னு தெரிஞ்சுக்க முடியுமோ? தெரிஞ்சுக்க முடியாதுன்னு தெரிஞ்சுக்கலாம். பிரம்மத்தை பத்தி நம்மால ஏதான ஒண்ணு தெரிஞ்சுக்க முடியும்னா அதை எங்க நாம தெரிஞ்சுக்க போறேன்னு ஒருத்தன் ஒத்துக்கொள்ளுகிறானே அவன் பிரம்மத்தை அறிந்தவன். அப்ப நாம் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணுங்கிற தேவையில்லை. நாம் எப்படிப்பட்டவன், நம் தொழில் என்ன, நம் படிப்பென்ன, நம்மால எது முடியும், அதற்கு தகுந்த செயல்கள்ல ஈடுபடணும்னு இருக்கானே அவன் தான் பண்டிதன். சமாரம்பா, எதை தெரிஞ்சுட்டானோ தெரிஞ்சத்தை செயலாற்றி முடிப்பதில் முயற்சி படைத்தவனா இருக்கணும். தெரிஞ்சுனுட்டு நின்னுட்டா போருமா? தெரிந்தத்தை செயல்படுத்துறதுக்கு ஆரம்பிக்கணும் இல்லையோ, வாழாவு இருக்கக்கூடாது. சில பேர் சொல்லுவார்கள், சரணாகதி மார்க்கத்தில் இருக்கோம், அதனால ஒண்ணுமே நாங்க செய்ய வேண்டிய தேவையில்லை, எல்லாத்தையும் பகவானிடத்துல ஒப்படைச்சுட்டோம். இது ஒரு தவறான அபிப்பிராயம் நம்மிடையே நிலவுகிறது. முயற்சியை நாம தான் எடுக்கணுமே தவிர அவர் செய்யவே மாட்டார். ஆத்திய பிரவிற்த்தின்னு ஒண்ணு பிரம்மசூத்திரத்துல ஒத்துக்கிறார். பராயத்தாதிகரணம்னு இதே வேதவியாசர் பிரம்மசூத்திரத்துல ஒரு அதிகரணம் சாதிச்சிருக்கார். அதாவது இறைவனுக்கு கட்டுப்பட்டு தான் நாம இருக்கோம்னு சொல்ற இல்லையோ, உண்மைதான். ஆனா கட்டுப்பட்டுன்னா அவர் சாமானிய காரணம்தான், அவர் விசேஷ காரணமாகவே மாட்டார். பூமி இருக்கு, அதே நிலத்துலதான் தென்னை மரம், மாமரம், பலாமரம் எல்லாமே முளைக்கிறது.
பூமி சாமானிய காரணம், ஆனா விதை தான் விசேஷ காரணம். அதே போல பிரம்மங்கிறது சாமானிய காரணம், எல்லாருக்கும் பொதுவான காரணம். ஆனா என் விதைங்கிற பாப புண்ணிய ரூப கர்மாக்கள் இருக்கும் இல்லையோ, அதுதான் விசேஷ காரணம். அதை தொலைச்சிக்கிற முயற்சி என்னிடத்துலதான் இருக்க வேண்டுமே தவிர பிரம்மன் தான் எல்லாத்தையும் அவர்கிட்ட விட்டுட்டேன், பண்ற தப்புக்கெல்லாம் அவரே காரணம் என்ன சொல்றது, அது உண்மையான ஆன்மீகமாகாது. ஆக நம் முயற்சியை நாம் எடுக்க வேண்டும். ஆனா அந்த முயற்சி திருவினை ஆக்கும், அது பிரம்மத்தின் திருவடிகளிலே சமர்ப்பிக்கிறோம். நாம் ஒரு செயலை செய்கிறோம்னால் சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து என்று சொல்றோம்னா பண்ண குற்றம்லாம் அவருதுன்னு அர்த்தம் இல்லை. இதனுடைய பலத்தை நான் ஆசைப்படலை, இதன் பலம் கண்ணனுடையது. அவன் ஆனந்தத்துக்காக, அவன் அடிமையான நான், அவன் திருவுள்ள உகப்புக்காக இந்த சிறு கைங்கரியத்தை செய்தேன் என்ன ஒருத்தன் முயற்சி எடுக்கிறான் இல்லையோ, சமாரம்பா. தொடங்கிவிட்டா மட்டும் போராது, திதிக்ஷா, அதுல நடுவுல எத்தனை இடைஞ்சல் வருதோ அதத்தனையும் தாங்கிக்கிற சக்தி வேணும். ஒரு செயலை செய்து முடிக்கிறதுக்கு முன்னாடி எத்தனையோ இடையூறுகள் வரலாம். ஸ்ரேயாம்சி பகுவிக்னானி பவந்தி மகதாமபின்னு சொல்லுவார்கள். மெத்த படித்தவர்கள் தொடங்குற காரியமா இருந்தாலும் தடங்கள் வந்துரும். இன்னொன்னு கூட அந்த சாஸ்திர வாக்கியம் சொல்றது, ஆரம்பிக்கச்சே ஏதான ஒண்ணு தடங்கித்துன்னா கவலையப்படாதே, நிச்சயமா காரியம் வெற்றி அடையும். சிலது ரொம்ப நன்னா நடந்துட்டே போகும், ஒரு 4-5 மாசம் ஒழுங்கா போறாப்புல இருக்கும். ஓஹோ நம்ம எல்லாத்தையும் முடிச்சுட்டோமேங்கிறச்சே கடைசியில தலையில குட்டு விழும். அதனால சிலதெல்லாம் முதல்ல தடங்கள் வந்துருத்துன்னு வச்சுங்கோ, கவலைப்படாம நாம மேற்கொண்டு முன்னேறலாம். முதல்ல தடங்கள் இல்லாத கடைசி வரைக்கும் ஓஹோன்னு போனா பயந்துட்டே இருக்கணும். சில பேர் இளமையிலேயே கஷ்டத்தை அனுபவிச்சிருவா, இல்ல 30-35 வயசு கஷ்டம் அனுபவிச்சிருவா, 50 ஆயிடுத்து இது வரைக்கும் வாழ்க்கையில இவர் கஷ்டம்னே இன்னதுன்னே பார்க்கலன்னு வச்சுங்கோ, அவராட்டம் பயந்து வருத்தப்படுறவர் லோகத்திலே இருக்க முடியாது. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் வாழ்க்கையில எப்போ கஷ்டப்பட போறோம்னுட்டு. 50 ஆயிடுத்து, உடம்புல தெம்பு இருக்கிறச்சே கஷ்டப்பட்டு ஒழிச்சிருக்கலாம். அதை விட்டுட்டு இப்ப தெம்பு போனப்புறம் கஷ்டப்பட போறோமேன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கானோ இல்லையோ. ஷட்டத்து பூர்த்தி ஆச்சு, 60 ஆச்சு, இதுக்கப்புறம் தேகத்துல ஏதோ ஒரு உபாதை வந்துட போறது, இல்ல நம்ம வீட்டுல நடக்கக்கூடாது ஏதோ ஒண்ணு நடக்க போறதுன்னா துணுக்கு துணுக்குன்னு உடம்பு பயந்துட்டே இருக்கும் இல்லையோ மனசு. அதனால கஷ்டப்பட்டு முடிச்சுட்டோம்னால் நிம்மதியா இருக்கலாம். படவே இல்லைன்னா எப்ப ஆபத்து வருமோன்னு எதிர்நோக்கி இருக்க வேண்டும். அதனால ஆபத்து வருவதுங்கிறது இயற்கை, தடங்கல்ங்கிறது இயற்கை. தடங்களை தாண்டி செய்வது தானே மனுஷனுக்கே இருக்கிற முயற்சி. யாராக இருந்தாலும் அதை பொறுத்து கொள்ளுகிற மனப்பக்குவம் வேணும். தர்ம நித்தியதா, காரியத்தை ஆரம்பிச்ச பிற்பாடு அதுல தடங்கள் வரச்சே சில பேர் தேவையில்லாம நம்ம மனசை திசை திருப்புவாளாம். அது விதுரன் எடுத்து சொல்றான், தர்மத்தின் வழி நிற்காமல் அதர்மத்தின் வழி போனால் இந்த இடையூறு விலகி நீ எடுத்த காரியம் முடிஞ்சு போயிடும் அப்படின்னு வேணும்னு யாரையான அனுப்பிச்சு பெருமாள் நம்ம கிட்ட பேசுவார். அவரே தான் இந்த வேலையும் செய்வார். நான் தர்மத்தின் வழி நடக்க ஆரம்பிச்சுட்டேன்.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்பேஸ்வரன் கரோகரா.